இது ஒரு நல்ல பாடல். யுவன் சங்கர் ராஜா இசையில் இந்த பாடலை கேட்டு மகிழுங்க. வாழ்க வளமுடன். வையகம் உள்ளவரை வானம் சந்தோஷமும் ஆனந்தமுமாக. God bless you all.
கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. காற்றில் இலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை. காயம் நூறு கண்ட பிறகும் உன்னை உள் மனம் மறப்பதில்லை. ஒரு முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகிற வழி அவள் அறிவதில்லை. கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை. கண் பேசும் வார்த்தைகள் ஏ கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. காற்றிலே காயும் நிலவை கண்டு கொள்ள யாருமில்லை. கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை. தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை. மின்னலின் ஒளியை பிடிக்க மின்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலை கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் ஏ கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. உலகத்தில் எத்தனை பெண் உள்ளது, மனம் ஒருத்தியை மட்டும் கொண்டாடுது. ஒரு முறை வாழ்ந்திட திண்டாடுது, இது உயிர் வரை பாய்ந்து பந்தாடுது. பனித்துளி வந்து மோதியதால் இந்த முள்ளும் இங்கே துண்டானது. பூமியில் உள்ள பொய்கள் எல்லாம் மடப்புடவை கட்டி பெண்ணானது. புயலடித்தால் மழை இருக்கும், மரங்களும் பூக்களும் மறைந்துவிடும். சிரிப்பு வரும் அழுகை வரும், காதலில் இரண்டுமே கலந்து வரும். ஒரு முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகிற வழி அவள் அறிவதில்லை. கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை. கண் பேசும் வார்த்தை ஏ கண் பேசும் வார்த்தை புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. காற்றில் இலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை. காயம் நூறு கண்ட பிறகும் உன்னை உள் மனம் மறப்பதில்லை. ஒரு முறைதான் பெண் பார்ப்பதனால் வருகிற வழி அவள் அறிவதில்லை. கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரைவதில்லை. கண் பேசும் வார்த்தை ஏ கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை.